அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணக்கார கடவுள் அப்படின்னு சொன்னாவே நம்மளுடைய ஞாபகத்திற்கு எந்த கடவுள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதியில் கூடிக்கொண்டிருக்கக்கூடிய ஏழுமலையான் தாங்க. அந்த கோவிலை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. மேலும் அந்த கோவிலில் இன்றளவுமே நிறைய விதமான மர்மங்கள் நிறைந்திருக்கக்கூடிய கோவிலாகவும் அந்த கோவில் இருக்குது. அந்த மர்மங்கள் என்ன என்பதை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் நீங்களும் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலுமே உடனடியாக இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுது. அதாவது 24 மணி நேரத்தில் தொலைபேசி மூலமாகவே உங்களோட பிரச்சனைகள் எல்லாத்திற்குமே இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுடைய விஷயங்கள் எதுவாக இருக்கட்டும், ஒரே ஒரு ஃபோன் மூலியமாக உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்குமே உங்களால் தீர்வு காண முடியும். இந்த ஒரு நல்ல வாய்ப்பை மறக்காமல் பயன்படுத்திக்கோங்க. அனுபவ ரீதியாகவும் நிறைய பேர் இவரிடம் பயனடைஞ்சிருக்காங்க. நானுமே என்னோட வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருந்திருக்கு. இவர்கிட்ட என்னோட வாழ்க்கைக்கு தகுந்தாற் போல். ஸோ நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உடனடியாக தீர்வு காண மறக்காமல் இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவில் அல்லது திருப்பதி ஏழுமலையான் கோவில் ஆழ்வார்களால் மங்களாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தின் திருப்பதி ஊரில் இந்த தலம் அமைஞ்சிருக்கு. சேஷாத்ரி, கருடாத்ரி, நீலாத்ரி, அஞ்சனாத்ரி, விருஷபாத்ரி, நாராயணாத்ரி, வெங்கடாத்ரி என 7 மலைகள் சூழ்ந்த இடத்தில் இருப்பதால் இந்த தலம் ஏழு மலை என்றும் இந்த தலத்தின் மூலவர் ஏழு மலையான் என்றும் அன்போடு அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தின் மூலவர் வெங்கடாச்சலபதி என்றும் வெங்கடன் என்றும் அழைக்கப்படுறாரு. வெங்கடாத்ரி மலை 3200 அடி உயரமும் 10.33 சதுர மைல்களும் கொண்டதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய பாலாஜிக்கு தேவையான அனைத்து அபிஷேக பொருட்களும் இது நாள் வரைக்குமே யாருக்குமே சொல்லப்படாத கிராமத்தில் இருந்து தான் வருகிறது. பூ, பால், பழம், நெய், மோர் மற்றும் துளசி எல்லாமே அந்த கிராமத்தில் இருந்து தான் வருகிறது. மேலும் அந்த கிராமத்தின் பெயர் ரகசியமான கிராமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வெளியில் இருந்து அந்த ஊருக்கு யாரும் போகவும் கூடாது, அனுமதியும் இல்லை. திருப்பதியிலிருந்து வெறும் 20 கிலோமீட்டரில் தான் அந்த ரகசியமான கிராமம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல் கோவிலோட கருவறையில் சிலையை வைத்து வழிபடுவது தான் ஐதீகமாக இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய திருப்பதி கருவறைக்கு வலதுபுறமாக இருந்து தான் இறைவன் தரிசனம் கொடுக்கிறாரு. மேலும் திருப்பதி ஏழுமலையான் கோவில் திருமலை அவருடைய இளமை காலத்தில் மிக அழகாகவும் அதே நேரத்தில் நீண்ட அழகான தலைமுடியை கொண்ட கடவுளாகவும் இருந்திருக்காரு. பூமிக்கு வந்த கொஞ்ச நாளில் அவருக்கு கொஞ்சம் முடி கொட்ட ஆரம்பித்தது. இதனை கண்ட அவரின் பக்தை காந்தர்வ இளவரசி நீலதேவி தன்னுடைய தலையை கொஞ்சம் வெட்டி தன்னுடைய கடவுளுக்கு கொடுத்திருக்காங்க. அதனை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்ட திருமால் தன்னுடைய வரம் வேண்டி திருப்பதி ஸ்தலத்தில் வந்து மொட்டையிட்டு வேண்டிக் கொள்பவர்களுக்கு அனைத்தையும் நான் கண்டிப்பாக தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் லட்டுக்கு மட்டும் இல்லாமல் திருப்பதி கோவில் மொட்டைக்கும் ஃபேமஸான இடமா இருந்துட்டு வருது. கடவுளின் கர்ப்பகிரகத்தில் நிற்காமல் நீண்டு நீண்டு ஒலிக்கும் கடல் அலைகள் என்பது பல ஆண்டு பக்தர்களாலும் மக்களாலும் நம்பப்பட்டு வருகிற ஒரு உண்மையான விஷயமும் கூட. திருப்பதியில் கடவுளின் முன்னால் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விளக்குகள் எப்பொழுதும் எரிந்து கொண்டே தான் இருக்கும். இந்த விளக்கு எப்பொழுது யார் ஏற்றினார்கள் என்பது இன்று வரை தெரியாத ஒரு மர்மமான விஷயமாகவும் இருந்துட்டு வருது. மேலும் திருப்பதி ஏழுமலையான் சிலையின் பின்புறமாக எப்பொழுதுமே ஈரம் கசிந்து கொண்டே இருக்கும். ஏன் என்ற காரணம் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கோவிலுக்குள் இருக்கக்கூடிய பூசாரிகள் அந்த இடத்துல ஈரமின்றி வைத்திருப்பதே ஒரு வேலையாகவும் அவங்க வைத்திருக்காங்க. மேலும் பெருமாளின் கழுத்தில் அணிவிக்கப்படும் நகைகள் மற்றும் ஆபரணங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் சுத்தம் செய்வதற்காக கழற்றி வைப்பது வழக்கம். அப்படி சிலையின் கழுத்தில் இருந்து இதர பகுதிகளில் இருந்தும் கழட்டப்படும் அணிகலன்கள் எப்பொழுதுமே சூடாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கு வரும் பக்தர்கள் தங்களுக்கான வேண்டுதல்களை முழு மனதுடன் செய்தால் நிச்சயம் நிறைவேறும் என நம்பப்படுது. இங்கு வரும் பக்தர்கள் தங்களுடைய தலைமுடியை காணிக்கையாகவும் கொடுக்குறாங்க. அதே போல் இங்கு இருக்கக்கூடிய மூலவராக இருக்கும் வெங்கடேஸ்வர சுவாமி சிலையில் உண்மையான முடி இருப்பதாக சொல்லப்படுது. இந்த முடி எப்பொழுதுமே சாஃப்டாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது சிலையின் பின்பகுதியில் வளர்ந்திருப்பதாகவும் கூறப்படுது. அதனால் இதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை, இதுவும் மர்மமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கடவுளை கருவறைக்கு வெளியில் இருந்து தரிசனம் செய்பவர்களுக்கு சுவாமி கருவறையின் நடுவில் இருந்துதான் தரிசனம் தருவது போல தோற்றமளிக்கும். ஆனால் கருவறை உள்ளே சென்று வெளியே வந்து பார்த்தால் சுவாமி சற்று விலகி வலதுபுறம் இருந்து தரிசனம் வழங்குவது போல தோற்றம் கொண்டதாக இருக்கும். அது எப்படி ஒரே நேரத்தில் ஒருவருக்கு நடுவில் இருப்பது போலவும் மற்றொருவருக்கு வலது புறத்தில் இருப்பது போலவும் தோற்றம் இருக்கும் என யாருக்கும் விளக்கம் சொல்ல முடியாத அளவுக்கு இந்த ஒரு விஷயமும் மர்மம் நிறைந்த ஒரு விஷயமாகவும் இருந்துட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான் சிலை லக்ஷ்மி அம்சத்தையும் கொண்டிருக்கு. ஒரே சிலையில் சுவாமியும் அம்பாளும் காட்சி தருவதாகவும் சொல்கிறாங்க. இதனாலேயே திருப்பதி வெங்கடாசலபதிக்கு அலங்காரம் செய்யும் போது ஆண் மற்றும் பெண் இரு அலங்காரங்களும் நடக்கும். இது எப்படி சாத்தியம் என்பதும் மர்மமான ஒரு விஷயத்தில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் ஏழுமலையான் சுவாமியின் சிலை ஒரு விசேஷமான கல்லால் செதுக்கப்பட்டதாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிலைக்கு பல நேரங்களில் வேர்வை வருவதும் வேர்வை துளிகளும் தென்படும். அதனால அந்த கோவிலில் உள்ளே ஏசி பொருத்தப்பட்டு குறைவான தட்பவெப்ப நிலை பராமரிக்கப்படுகிறது. எப்படி இந்த வேர்வை வருகிறது என்பது கூட மர்மத்தில் ஒரு விஷயமா அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஒவ்வொரு வியாழக்கிழமையன்றும் பகவான் திருவுருவ சிலைக்கு சந்தன காப்பு நடைபெறுகிறது. சந்தனம் பூசப்பட்ட பின்னர் அபிஷேகம் நடத்தும் பொழுது சுவாமியின் நெஞ்சு லக்ஷ்மியின் உருவம் தெரிவதாகவும் சொல்லப்படுது. இதுவும் மர்மம் நிறைந்த ஒரு விஷயமாக இன்றளவும் நிகழ்ந்து வரக்கூடிய சம்பவமாக இருந்துட்டு வருது. திருப்பதி திருக்கோயிலில் சமையல் கட் மிக பெரிதாக இருக்கும். பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், வடை, முறுக்கு, ஜிலேபி, அதிரசம், போலி, அப்பம், லட்டு, பாயாசம், தோசை, ரவா கேசரி, பாதாம் கேசரி, முந்திரி பருப்பு கேசரி போன்றவை தினமும் பெரிய அளவில் தயார் செய்யப்படுகிறது. ஏழுமலையானுக்கு தினமும் ஒரு புதிய மண் சட்டி வாங்குவார்கள். இதில் தயிர் சாதத்தை தவிர வேறு எந்த நெய்வேத்தியமும் கோவில் கர்ப்பகிரகத்திற்கு குலசேகர பட்டியை தாண்டுவதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வைரம், வைடூரியம், தங்க பாத்திரங்கள் எதுவும் குணசேகர பட்டியை தாண்டி செல்வதில்லை. ஆண்டவனுக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்ட எச்சில் மண் சட்டியும் தயிர் சாதமும் ஒரு பக்தனுக்கு கிடைக்க பெற்றால் அது மிகப்பெரிய பாக்கியமாகவும் கருதப்படுது. ஏழுமலையானின் உடை 21 முழம் நீளமும் 6 கிலோ எடையும் கொண்ட புடவை பட்டு பித்தாம்பரமாகும். இந்த ஆடையை கடையில் வாங்க முடியாது. திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்தில் 12,500 ரூபாய் செலுத்த வேண்டும். வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று மட்டும்தான் வஸ்திரம் சாற்றுவாங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் சமர்ப்பிக்கும் வஸ்திரங்களை தவிர அரசாங்கம் சமர்ப்பிக்கும் சீர் வஸ்திரங்கள் ஆண்டுக்கு 2 முறை சாற்றப்படுகிறது. ஏழுமலையான் ஆண்டவனுக்கு அபிஷேகம் செய்ய இன்று கட்டணம் செலுத்தினால் 3 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் திருப்பதி கோவிலில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஓவியங்கள் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிறப்பு ஒன்றாக சொல்லப்படுகிறது. ஏழுமலையானுக்கு வெள்ளிக்கிழமைகளில் வில்வ இலை அர்ச்சனை செய்யப்படுது. இதை தவிர மார்கழி மாதம் அர்ச்சனைக்கு வில்வமும் உபயோகப்படுத்தப்படுதுங்க. மேலும் இங்க இருக்கக்கூடிய ஏழுமலையானின் ஸ்தலா விருட்சகம் புளிய மரம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அபிஷேகத்தின் பொழுது ஏழுமலையான் தனது 3வது கண்ணை திறக்கிறார் என்பதும் ஐதீகத்தில் ஒன்றாக இருந்துட்டு வருது. மேலும் இங்க இருக்கக்கூடிய ஏழுமலையான் வாரத்தில் 4 நாட்கள் அம்பாளாகவும் 2 நாட்கள் விஷ்ணுவாகவும் 1 நாள் சிவனாகவும் கருதப்பட்டு பூஜை நடைபெற்று வருது. ஏழுமலையானின் அபிஷேகம் நீர் குழாய் மூலம் புஷ்ணகரணையில் கலக்கப்படுது. ஆகவே இது புண்ணியமான நீராகும். இங்கு குளித்துவிட்டு நீரில் நின்றபடியே இருந்து கைகால்களை தண்ணீர் எடுத்து குளத்திலேயே விட வேண்டும். இது விசேஷமான வழிபாடாகவும் சொல்லப்படுகிறது.
என்ன நேயர்களே, இந்த வீடியோ பதிவுகளை திருப்பதி கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துருப்போம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த ஏழுமலையான நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தை அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும்.